மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு வந்து சந்தேகம் வரு வருது. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸ் படிச்சுட்டு இருக்காங்க. என்ன நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு தலையில் தொழிலதிபர் வீட்டில் வந்து அவங்க பக்கம் இருக்கிற மனநலம் இல்லாதவங்கள கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு போட்டு அப்பப்போ பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது வீட்டில் இருந்த பணம் நகையெல்லாம் காணாமல் போயிடுச்சு. அப்பயும் அந்த பொண்ணும் காணாமல் போயிடுச்சு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வருது. இதை படித்ததும் மல்லிக்கு வந்து ஒரே பயம் வந்துடுது. இப்படி தானே நம்மளும் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது அவங்க யாரும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களாக இருக்கலாம், இது ரேணுகா தானே அப்படின்ற ஒரு டவுட்டும் இருக்கு. ஆனால் அதுதான் ரேணுகாவே இல்லைன்ற உண்மை வந்து நமக்கு தானே தெரியும். இவங்களுக்கு வந்து ஆனால் மல்லிக்கு வந்து பயம் வந்துடுச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போதே மனோகர் வந்து உள்ளே வராரு. உள்ளே வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு, கண்டிப்பாக நம்ம வீட்லேயும் இதுதான் நடக்க போகுது, வந்திருக்கிறவ ரேணுகாவே கிடையாது, அவள் பேரில் வந்து நம்மளை எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு இருக்கா, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நம்ம வீட்டில் இருக்கிறத சுருட்டின்னு போதான் போகிறா அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக தான் சொல்கிறாரு. ஆனால் அது மல்லி வந்து புரிஞ்சுப்பாங்களா புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. இதுக்கப்புறமாவது ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து அவர் ரேணுகா இல்லை அப்படின்றத விஜய் கிட்ட சீக்கிரமாக சொல்லி நிரூபிக்கணும். இல்லைனா வந்து இந்த டெண்டர் விஷயத்துலேயே இவங்க அடிச்சுட்டு போகிறாங்களா இல்லை மொத்தமாக என்ன சுருட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. நம்மளால் கெஸ் பண்ணவும் முடியாது, அவங்க அப்படி இருக்காங்க. இப்படி இருக்கும்போது டெண்டர் விஷயம் வந்து யாருக்கு டெண்டர் வந்து யாருக்கு கிடைக்க போகுதுன்ற பெரிய பிரச்சனை வேறு போயிட்டுருக்கு. நிஷா வந்து அவங்களோட ஆஃபீஸில் இருக்கிற ஆளவே கூட்டிகிட்டு வந்து, அதாவது அந்த டெண்டர் வந்து ஃபைல்ஸ் எல்லாம் யார் மேனேஜ் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து ராஜேஸ்வரி கிட்டே போயிட்டுருக்கா. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டெண்டர் காப்பியை வாங்குறதுக்காக. ராஜேஸ்வரி ஒரு டீலிங் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நான் உனக்கு பத்து லட்சம் தரேன், நீ அந்த டெண்டர் காப்பியை மட்டும் கொடு, நீ ஒரிஜினல் கூட கொடுக்க தேவையில்ல, எப்படியும் உன் பேர் வெளியே வராது, நாங்கள் சொல்லவும் மாட்டோம், உனக்கு லாபம் தானே, ரெண்டுத்துலேயுமே லாபம் தானே, டெண்டர் யார் கைக்கு போனால் என்ன, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, உனக்கு வர வேண்டியது கரெக்டாக வந்துடும், நீ அதை மட்டும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசை வார்த்தைகளை சொல்லி வந்து அவங்கள மைண்டை மாற்றிட்டு ராஜேஸ்வரி வந்து அவங்க பிளானில் வந்து கரெக்டாக போயிட்டுருக்காங்க. எது எப்படியோ வந்து ராஜேஸ்வரி நினச்சதை வந்து டக்கு டக்குன்னு செய்கிறாங்க. ஆனால் இந்த மல்லி தான் வந்து அதுக்கான ஒரு டைம் வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்துட்டு போயிட்டுருக்காங்க. எது ஒன்றுமே சீக்கிரமாக முடிவெடுத்து சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் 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 சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே இப்படி ஒரு பக்கம் இருக்கும்போது இங்கே ரேணுகாவும் ரகுவும் வந்து ஒரு பிளான் போட்டுட்ருக்காங்க. இந்த டெண்டரில் வந்து எப்படியும் ஒரு பெரிய அமௌண்ட் வரும், அந்த அமௌண்ட்டை நம்ம எப்படியாச்சும் அடிச்சிடணும் அப்படின்றது தான் இவங்களோட இது. அது மட்டும் இல்லாமல் வெண்பாக்க வெண்பா பேரில் இருக்கிற சொத்தும் நமக்கு எப்படியாச்சும் மாற்றி எழுதிக்கணும் அப்படின்ற ஒரு பேராசையில் வேறு இவ இருக்கா. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா டவுட்டு தான். ஏன்னா வந்து கண்டிப்பாக நடக்காது. நீங்கள் எப்படி அந்த ஏதாவது ஒரு திருட்டுத்தனம் பண்ணுறதுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் மாட்டிக்க தான் போகிறீங்க, அது நடக்க தான் போகுது. இப்படி இருக்கும்போது கதிரேசன் வந்து விஜய் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி வாழ்ந்தவர், இப்போ வந்து இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் தேவையா? நீங்கள் ஊன்னு சொல்லுங்கள், உங்களை கஷ்டப்படுத்தின அந்த ராஜேஸ்வரியை நான் வந்து இப்போவே தூக்கிடுறேன், நமக்கு அவ்வளோ பெரிய ஆளுங்கெல்லாம் இருக்காங்க, அவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஊன்னு ரவுடி மாதிரி பேசிகிட்ருக்காரு கதிரேசன். ஆனால் வந்து விஜய் வந்து சொல்லிகிட்ருக்காங்க, அவளை பற்றி நம்ம பேசவே தேவையில்ல, அவளை பற்றி நம்ம எதுக்கு பேசணும், அதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிகிட்ருக்காரு. அப்புறம் கதிரேசன் வந்து சொல்கிறாரு, நீங்கள் எதுக்கு அங்கே இங்கே வேலைக்கு போகிறீங்க, நம்மளோட கம்பெனியவே எடுத்து நீங்கள் நடத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆசை வார்த்தைகள் கூறிகிட்ருக்காரு. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து தம் பொண்ணோட வாழ்வாரா அப்படின்ற ஒரு ஐடியாவில் அப்படியெல்லாம் சொல்லிகிட்ருக்காரா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ விஜய் வந்து ட அந்த மாதிரி ஒரு வேலை கதிரேசனோட ஆஃபீஸவே எடுத்துகிட்டு நடத்துகிறான்னா ரேணுகாவை கண்டிப்பாக ரேணுகாவையும் விஜயையும் கூட்டிகிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. மல்லியை வந்து நடு தெருவில் தான் விட போகிறாங்க. கதிரேசன் வந்து இப்படி ஒரு ஆசையில் தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து விஜய் வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒத்துக்கவே மாட்டார். இருந்தாலும் கதிரேசன் வந்து நீங்கள் வந்துருங்க மாப்பிள்ள, நம்மளோட ஆஃபீஸு கம்பெனி எல்லாம் எடுத்து நீங்கள் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, பெத்த பொண்ணு நிஷா கேட்குறா, அவளுக்கே கொடுக்க முடியல, நீ போய் இன்னொருத்தனுக்கு கொடுத்துருவியா? கதிரேசன் வந்து எப்படியெல்லாம் ஏமாற்ற ஏமாற்ற ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா? இதில் வந்து யாரையுமே நம்ப முடியாது. ஏன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து அவங்களுக்கு அவங்களோட தேவைகள் இல்லாமல் வந்து எதுவுமே பேச மாட்டார். இங்கே வந்து கதிரேசனுக்கு தேவை தம் பொண்ணு குணமடையணும், நம்ம வீட்டுக்கு வந்துடணும், விஜய் கூட சேர்ந்து வாழணும், இதுதான் அவங்களுக்கு ஒரே நோக்கமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி விஜய் வந்து மல்லியை விட்டுட்டு போகமாட்டாரோன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து விஜய் இப்போ இருக்கிற நிலமையில என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் முடியாத நிலமையில இருக்கார். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.